நாங்க 3 பேரும் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த பாகத்துல இருக்கிற மற்ற அணி நிர்வாகிகள் அவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களை கொண்டு வரணும். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஆட்டம். இது இப்போ இந்த நம்பரை வந்துட்டு இப்போ உடனே வந்துட்டு குரூப் ஃபார்ம் பண்ணுங்க.
உடனே குரூப் நம்பர் சொல்லுங்க.
96009 177 07.
இதை ஆட் பண்ணுங்க.
எல்லாரும் இந்த நம்பர் ஸ்டோர் பண்ணுங்க.
அதை உங்க நான் ஃபோனில் ஸ்டோர் பண்ணிட்டு குரூப் ஃபார்ம் பண்ணுங்க. வாங்கி பண்ணி கொடுத்துருங்க.
வாங்கி பண்றாங்க.
அவரே குரூப் 7 பூத்துக்கே ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஜஸ்ட் இந்த டைட்டில் மட்டும் மாத்திக்கலாம்.
ஆனா குரூப் ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஃபார்ம் பண்ணியாச்சு.
இல்லை, இப்போ நம்பர் கொடுத்துருக்கலாம், அந்த நம்பர் ஆட் பண்ணுங்க.
இந்த நம்பர் அந்த குரூப்ல ஆட் பண்ணுங்க.
உங்க 3 பேர் நம்பரே ஆட் பண்ணிட்டேன்.
அதுதான் இப்போ இந்த நம்பர் ஆட்
இல்ல இல்ல, இதை மட்டும் ஆட் பண்ணுங்க. இந்த நம்பர் ஆட் பண்ணுங்க.
இந்த அமௌண்ட் ஆட் பண்ணவா?
இப்ப கொடுத்துருக்கல அந்த நம்பர் ஆட் பண்ணுங்க.
9600917707.
அது ஏழுல இப்ப உடனே ஆட் பண்ணுங்க.
இந்த உடனே அந்த 7 7ல ஆட் பண்றேன்.
அவர்ல வாங்கி
இந்த நம்பர் அட்மினா போட்டுருங்க.
நீங்க ஆட் பண்றீங்களா? உங்க பூத்தை நீங்க ஆட் பண்ணுங்க.
அவ்வளோதான். என்ன குரூப் நேம் என்ன வருதுன்னு பாருங்க, வந்துருச்சா பாருங்க.
நான் வந்து குரூப் வந்து அதிமுக
இன்வைட் பண்ணாலும் ஓகே, இது பண்ணலாம்.
பூத் நம்பர் இருக்கணும்னா நீங்க ஆட் பண்ணுங்க.
இன்வைட் பண்ணீங்கன்னா ஆட் பண்ணுங்க.
அதிமுக பாகம் 52 தான் போட்டுருக்காங்க.
அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம்
திருவொற்றியூர் பாகம்.
இல்ல இல்ல, நான் மாத்திக்கிறேன், நான் மாத்திக்கிறேன்.
மாத்திடுறேன்.
நீங்க ஆட் மட்டும் பண்ணுங்க, மாத்திக்கலாம்.
ஓகே, சரி
நீங்க ஆட் பண்ணி அட்மின் அவருக்கு கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு அட்மின் கொடுத்துருங்க, அவருக்கு சேஞ்ச்
சரி.
பண்ணிட்டீங்களா? என்ன பூத் நம்பர் என்ன உங்களுக்கு?
55
உங்களுக்கு என்ன
பூத் நம்பர் 54 54.
பூத் நம்பர் இங்க தானா?
54 எம்ஜிஆர் நகர். யாரு? அப்படியா?
கொஞ்சம்
உங்களுக்கு 55. ஆமா, உங்களுக்கு 54.
55 யாருது?
இல்ல, அவர் கரெக்டாக சொன்னேன்.
நான் கரெக்டாக தான் சொன்னாரு.
ஒரு பாக செயலாளர்
ஆமா,
அட்மின் கொடுத்துருங்க அந்த நம்பருக்கு.
ரைட்டு. பட் அவங்க அந்த வேலையை பார்க்கறது பாகத்துக்கான வேலையை
58 சார். 58 வந்து காமராஜ் நகர்.
ஆமா, அதெல்லாம்.
50 தான்.
எல்லாமே அவர்
5 பூத்த முதல்ல பண்ணி கொடுங்கப்பா.
ஏழுப்பா.
7.
அவரை பார்க்காது, அந்த வேலையை பார்க்கறது அவங்க. அது அப்படி உங்களுக்கு தெரியலனா கூட நீங்க எனக்கு சொல்லுங்க, நம்ம ஆன்லைன்ல கூட ஜாயின் பண்ணி அதை கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய ஓட்டு போன வாட்டி எடுத்துட்டாங்க. அது எல்லாமே நீங்க தான் போய் செக் பண்ணி சேர்த்துக்கணும். நமக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. நம்ம நிறைய வேலையை பார்க்கணும், விடுபட்ட ஓட்டையும் சேர்க்கணும். அதெல்லாம் பாகம் செயலாளர் தான் அந்த வேலையை கரெக்டாக பார்க்கணும். சரிங்களா? இது வந்து கட்சியில சொல்லக்கூடிய வேலைகள் எல்லாம் நீங்க இதில் பார்க்கணும். BLA 2 யார் போட்டிருக்காங்க? இந்த 7 பேர் யாரெல்லாம்?
BLA அவர் BLA
booth number என்ன? அவரோட பூத் நம்பர் என்ன?
பூத் நம்பர் 59.
இல்லைங்க, BLA 2னா என்ன புரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட். அவரு தான் அந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்குல்ல, அதோட தொடர்புல இருக்கக்கூடியவர். பூத் BLA 2. நீங்க பூத் நம்பர், உங்க பூத் நம்பர் என்ன
59.
அவங்களுக்கு தெரியணுங்க. இதுதாங்க வேலை.
அதுக்காக கேக்குறீங்களா? அது அவருக்கு தெரியும், தெரியும்.
அவங்க வேலையை அவங்களுக்கு தெரியணும். அவங்க வேலையை அவங்களுக்கு தெரியாம கணக்குக்கு ஆளை போடக்கூடாது.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அவங்க வேலை அவங்க கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. BLA 2 ஃபார்ம்ல ஃபில் பண்ணுப்பா.
கையெழுத்து வாங்குறது விடுங்க, அவருக்கு தெரியணும். இப்போ இவங்க அந்த செயலாளர்களுக்கு என்ன வேலைன்றது தெரியணும். அது தெரியாம நம்ம ஆள் போட்டோம்னா அது பிரயோஜனமே இல்லை. புரியுதுங்களா?
இல்ல முடிஞ்சுப்பா, முடிஞ்சுப்பா.
முடிச்சிட்டீங்களா?
7 மணி.
ஏழுல மொத்த பூத்
பிஎல்ஏ 2க்குமே ஆளா போடணும். இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஆளா கரெக்டா.
ஓகே, இப்போ அஞ்சு கட்டம் வேலை பண்ண போறோம்னு சொன்னோம். முதல் கட்டம் பண்ணியாச்சு, வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்துட்டு திமுகவின் உருட்டுகளும் சிருட்டுகளும் என்ற ஒரு திண்ணை பிரச்சாரம் பண்ண போறோம். சரிங்களா? இது என்னன்னா 2021 திமுகவோட தேர்தல் அறிக்கையில இருக்கிற ஒரு 10 பாயிண்ட் மட்டும் நாங்க சொல்லிடுறோம். அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, என்னெல்லாம் பண்ண போறேன்னு சொன்னது. நீட் தேர்வு ரத்து, மாசம் மாசம் மின் கணக்கு எடுப்பேன்னு சொன்னது, அப்புறம் மாணவர்களோட கல்வி கடன் ரத்துன்னு சொன்னது, அனைத்து மகளிருக்கும் வந்துட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது. அது சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே தகுதி வாய்ந்த மகளிருக்கு தான் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு. சோ இதுதான் வந்துட்டு திமுகவின் உருட்டுகள். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 10 மட்டும் சொல்லியிருக்கோம். இது யார்கிட்ட கொண்டு போகணும்னா பொதுமக்கள் கிட்ட நீங்க கொண்டு போகணும். நம்ம ஓட்டு நம்ம கிட்ட வந்துடும், அதிமுக ஓட்டு நம்ம கிட்ட வந்துடும், அதிமுக சப்போர்ட் பண்றவங்க ஓட்டு வந்துடும். நடுநிலையான ஓட்டு இருக்காங்க தெரியுமா பொதுமக்கள், அவங்க கிட்ட நீங்க போய் பிரச்சாரம் பண்ணணும். இது வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் உங்க கைக்கு வந்துடும். சரிங்களா? அது நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து அந்த மக்கள் கிட்ட வீடு வீடா போயிட்டு நீங்க எடுத்து சொல்லணும். இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி வந்துட்டு திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்களே, இதெல்லாம் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு அவங்க கையிலேயே கொடுத்துட்டு இதுக்கு மார்க் போடுங்க. ஒரு 10 பாயிண்ட்டுக்கு 10 மார்க் கொடுத்துருக்கோம். அவங்க இது எல்லாத்தையும் பார்த்துட்டு 0 0 போட்டுட்டு இங்க 0 போட்டுருவாங்க. இது போட்டதுக்கு அப்புறம் நம்மளோட சாதனைகள் சொல்லி ஓட்டு பிரச்சாரம் பண்ணணும். இது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டீடைல்ஸ், அவங்களோட பேரு, போன் நம்பரு, அவங்க என்ன மாவட்டம், அது எல்லாம் வந்துட்டு நீங்க இது வந்து இந்த கவுண்டர் ஃபைல் இப்படிதான் இருக்கும். அதை கிழிச்சு நம்ம அண்ணன் கிட்ட கொடுத்துடணும் நீங்க. சரிங்களா? இது ரெண்டாவது கட்டம். இது ஒரு திண்ணை பிரச்சாரம். மூணாவது கட்டம் வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அது 4வது ஞாயிற்றுக்கிழமையா வரலாம், இல்ல 5வது ஞாயிற்றுக்கிழமையா வரலாம். அப்போ அந்த பாக செயலாளர் வந்துட்டு பூத் கமிட்டி மீட்டிங் நடத்தியே ஆகணும். சரிங்களா? அந்த பூத் கமிட்டி மீட்டிங் வந்துட்டு நம்ம அண்ணன் வருவாங்க, இல்ல சில நேரத்துல மாவட்ட செயலாளர் வருவாரு, நாங்களும் வருவோம், மாவட்ட பொறுப்பாளர்கள் நாங்களும் வருவோம் நாங்க. சரிங்களா? அதுல அந்த மாசம் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நீங்க வந்துட்டு ஒரு மினிட் புக்கா எடுத்துக்கணும். அந்த ஒரு மாசத்துல நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம், அந்த பாகத்துல என்னென்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்கோம், இல்ல திமுக என்ன பண்ணிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாங்க, அது எல்லாம் வந்துட்டு நோட் பண்ணிக்கிட்டு அதை நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணணும், கலந்துரையாடணும். அதுக்கு அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த மாசம் என்ன பண்ண போறன்றதை நீங்க கலந்து ஆலோசிக்கணும். அது ஒரு மினிட் புக்கா எடுத்துட்டு அதை அண்ணன் கிட்ட நீங்க சப்மிட் பண்ணணும். சரிங்களா? இது மூணாவது கட்டம். நாலாவது வந்துட்டு அதிமுகவின் சாதனைகளும் திமுகவின் வேதனைகளும் என்ற இதுவும் ஒரு பிரச்சாரம் தான். இந்த 10 வருஷத்துல நம்ம என்ன சாதனைகள் பண்ணோம், 2011ல இருந்து அம்மா ஆட்சி காலத்துல இருந்து 2021 எடப்பாடியார் ஆட்சி காலம் முடியிற வரைக்கும் நம்ம என்னென்ன சாதனைகள் பண்ணோம். தாலிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்தாங்க, பெண்களுக்கு வந்துட்டு இது கொடுத்தாங்க, புடவை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் திருமண உதவி 50,000 ரூபாய் கொடுத்தாங்க, அப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கு விலையெல்லாம் லேப்டாப் கொடுத்தாங்க, அம்மா உணவகம் வந்துச்சா. இதெல்லாம் நீங்க சொல்லணும். இதெல்லாம் வந்து பொதுமக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் தெரியும் நம்ம இதெல்லாம் பண்ணிருக்கோம்னு. எதுவுமே சொல்லாம இருந்தாக்கா மக்களுக்கு தெரியாது. ஏன்னா மக்களுக்கு வந்து மறதி அதிகம். சோ இதெல்லாம் கொண்டு போய் சொல்லிக்கிட்டே இருக்கணும். திமுக என்னென்னலாம் பண்ணாங்கன்றதையும் நீங்க பிரச்சாரமா கொண்டு போகணும். எதுவுமே பண்ணல, இப்ப என்னென்ன நடக்குது திமுக ஆட்சியில, சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்கு. டெய்லி ஏதாச்சும் ஒரு கொலை சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. ஜாதி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இப்போ கூட எடுத்துக்கோங்க, விஜயோட பிரச்சாரத்துல என்ன ஆச்சு? இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், சரிங்களா? இது நாலாவது. இது அஞ்சாவது பாக முகவருக்கான ட்ரைனிங், BLA 2 training. அது நாங்க சொல்லுவோம் எப்போ அப்படின்றது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் கட்டமா 5 விஷயத்தை வந்து எடப்பாடியார் பண்ண சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. முதல் விஷயம் வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிட்டோம், சக்சஸ்ஃபுல்லா ஃபார்ம் பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்துட்டு இந்த திமுக உருட்டுகளும் திருட்டுகளும் பிரச்சாரம் பண்ண போறோம். இது இன்னும் கொஞ்ச நாள் வந்துடும் உங்க ஃபார்முக்கு, இதை கொண்டு போங்க. மூணாவது ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பூத் கமிட்டி மீட்டிங் நடந்தே ஆகணும். அது எல்லாருமே வருவாங்க, சரிங்களா? ரேண்டமா வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ நீங்க என்னெல்லாம் நடந்து இருக்குதுன்னு அது தெரிய வரும். நாலாவது அதிமுகவின் சாதனைகளும் திமுகவின் வேதனைகளும் என்ற பிரச்சாரம் நம்ம கொண்டு போய் ஆகணும். அஞ்சாவது BLA 2 training. இது 5 தான் இப்போதைக்கு பண்ண சொல்லியிருக்கு. நடுவில் நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கும், சரிங்களா? இதை நம்ம முன்னெடுத்து நடந்துகிட்டே இருப்போம். 2026 நம்ம ஆட்சி தான் அமைய போகுது, அது உறுதி, சரிங்களா?
பார்த்துக்கலாம். இப்போ எல்லாரும் இவங்க சொன்னதை இவங்க பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அறிவிச்சார். இப்போ 3 பேர் நம்ம கூட தான் இருப்பாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் இவங்க பணிகளை இதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவாங்க. எது இருந்தாலும் நம்ம களப்பணியில சரியா இருந்தால் தான் வெற்றி காணும். களப்பணியில என்ன இவங்க சொன்னது நம்ம சாதனைகள் சொல்றது போறது இது பண்றது இவங்களுடைய அந்த ஐடி உங்களுக்கு தெரியுது. நாம அந்த எடப்பாடியுடைய தரப்புல இருந்து நான் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, 1000 ஓட்டுல இந்த 9 பேர் பிரிச்சுக்கோ, ஆளுக்கு 100 ஓட்டு வச்சுக்கோ, வீடோட செக் பண்ண அது 7 ஓட்டை மட்டும் எழுது. 100 ஓட்டுல 50 இருக்குது, 60 இருக்குது, 40 இருக்குது, குப்பத்தெல்லாம் கொஞ்சம் கூட வரும். இப்ப இருக்குதான்னு தெரியல, எனக்கு தெரியல. காட்டுக்குப்பெல்லாம் முன்னாடி AIADMK கோட்டையா இருந்து இப்ப இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
இருக்கு இருந்தா இருக்கலாம், அது இருக்கு இருக்கு.
நீதான் கூப்பிட்டு பாத்தீங்கல்ல.
எனக்கு தெரியல. நான் திருவத்தூர் குப்பத்துல இருக்கேன், நான் திருவத்தூர் தொகுதியில இருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
உங்களை குறையா சொல்லல, அதிகப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல தெரிஞ்சா இங்கெல்லாம் திமுக ஜெயிச்ச வரலாறு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்க சேவல் சின்னத்திலே 232 ஓட்டு கூடுதலாக வாங்கின இடம் 800 கத்தி வாங்க நகரம்.
ஆமா, திமுக கோட்டா
தெரியுதா? நான் இன்னைக்கு அந்த நகரம் இருக்குதா? சும்மா நம்மளை நம்ம ஏமாற்றக்கூடாது. நீங்க எல்லாம் களப்பணியில இருக்கிறான்னு எல்லாரும் செய்ய நான் சொல்ல தெரியுதா? சரி, நம்ம வேணா சொல்லிக்கிறா, நான் அதுக்காக சொல்ல வரேன்.
பேடிஎம் கோட்டை.
மெயினா இது எல்லாத்தையும் செக் பண்ணி இந்த 1000 ஓட்டு 10 புக்கில் ஒரு புத்துக்கு ஒரு புக்கில் 40 ஓட்டு வந்தால் 400 எவ்வளோ பதிவாகும்? 700லேருந்து 750 ஆகும். ஒரு 400 450 வந்தால் நம்ம தான் 50-60, மீதி 40 தான் மற்ற எடுப்போம். திமுகவும் சீமானும் மற்றவனும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. அப்போ நம்ம லீடிங்க. அப்போ இதை கரெக்டாக எடுப்போம். இல்லாத 40 இருக்குது 50ன்னு சொல்லு, 20 50ன்னு சொல்லு, நம்மளா ஏமாத்திக்காம கரெக்டாக பண்ணா அப்போ இங்கே குறையுது. அப்போ இந்த குறையிறது எப்படி ப்ளஸ் பண்ணலாம்?
அப்போ நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம்? நியூட்ரல் ஓட்டு, இங்கெல்லாம் நியூட்ரல் ஓட்டு சொல்ல முடியாது. இந்த ஊர் அதிமுக, இந்த ஊர் திமுக, இந்த ஊர் காங்கிரஸ், இந்த ஊர் கம்யூனிஸ்ட், கண்ணு தெரிஞ்சு இந்த குப்பத்திலேயோ இந்த காலனிலையோ ஏமாத்தி சொல்ல முடியாது. நியூட்ரல் பில்டிங் ஏரியாவில் வேணா சொல்லி தெரியாது அவன் என்ன கட்சின்னு. அது மாதிரி இல்லாம நம்ம எல்லாம் கரெக்டா பண்ணா இந்த தேர்தலில் 2026 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி, அந்த எடப்பாடியார் ஆட்சி கம்பல்சரி. சரியான காலம் சுழன்று வருது, கழிஞ்சு வந்து அதுக்கு விஜயுடைய நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக விஜய் பிஜேபினாவே தமிழ்நாட்டில் 234 அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. இது நீ நான் சொல்ல, மக்கள் சொல்றாங்க. வேற அதுக்கு ஒரு காலம் கனிஞ்சு வந்துருக்கான். ஆனா அது கனிஞ்சு வந்துருச்சு, எல்லா கூட்டணி வந்துருச்சு, நம்ம ஜெயிச்சிருவோம் படுத்தோம்னா வேலைக்கு ஆகுமா? இல்லை. அதெல்லாம் அதிமுக தான் முதன்மையான கட்சி. நம்ம தான் வேலை செய்யணும். நம்ம களத்துல சரியா பண்ணோம்னா எல்லாரும் ஓ இவங்க தான் ஜெயிக்க போறாங்க. 10 போற இடத்துல 100 பேர் போவாங்க. ஓ இவன் நம்ம கூட்டம் சரியா போகுது, இவன் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு நினைப்பான். நீ 10க்கு 5 போ, இவன் வேலைக்கு ஆகாது போகுது, என்னடா இது ஆளே இல்லை இவங்களுக்கு அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால நீங்க எல்லாரும் களத்துல சரியா பணியாற்றல. அடுத்த ஆட்சி கண்டிப்பா நான் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவது எது இருந்தாலும் சிஸ்டமேட்டிக் ஓட்டு. இப்போ இவ்வளவு தூரம் பண்றோமே, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல. நானும் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன், நகர செயலாளர் இருந்திருக்கேன், எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன். இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய காலகட்டம், அதனால நான் என்ன சொல்றேன், எல்லாரும் ஒர்க் பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எல்லா ஊர்லயும்.
32.
நான் சொல்றது சின்ன குப்பைனா நமக்கு எவ்வளோ ஓட்டு வரும், பெரிய குப்பைனா எவ்வளோ ஓட்டு வரும், காட்டு குப்பைனா எவ்வளோ வரும், எம்ஜிஆர் நகரம் எவ்வளோ வரும், வள்ளூர் நகரம் எவ்வளோ வரும், ராமராய நகரம்னா எவ்வளோ வரும், இங்கே பிரிச்சு வச்சிருக்கு.
நகர்ல வந்து 32 ஒன் ஆஃப்
இங்கே சும்மா நம்ம வந்து நான் ஜெயிச்சிருவேன், எல்லா ஓட்டும் நம்மளுதான், இல்லை 700 பதிவானா மொத்த ஓட்டு நம்மளுதான் நம்ம. அப்படி இல்லை, நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும்.
பிடிஎஃப்
அடுத்து அம்மா ஆட்சி வந்தால் தான் இங்கே உள்ளவங்களுக்கு மொத்த பேருக்கு வாய்ப்பு. நான் சொல்லிட்டேன், மீனவர்களுக்கு இன்னும் வாய்ப்பு. ஏன்னா அம்மா ஆட்சியில் வேலை எனக்கு ஒரு கோபம் தான். ஏன்னா நான் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தோன்னா திமுக போய் கொடி பிடிக்கிறாங்கன்னு உண்மையில வருத்தம். இன்னைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் எந்த காலத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு சம்பளம் 1 லட்சம் தான். இவன் நம்மால் கை நாட்டுக்காரன் 1.5 லட்சம் வாங்குறான். இதை பண்ணி கொடுத்த ஆட்சி யாரு? அம்மா ஆட்சி. அன்னைக்கு யார் பண்ணி கொடுத்தது? ஒரு குப்பம் எம்எல்ஏ வந்து பண்ணி கொடுத்தது. நன்றினாவே இல்லைன்னா உன்னை எப்படா மற்ற எடுத்துக்குவான்? நானும் பார்த்துட்டேன். நான் உன்னை திட்டுறேன்னு யாரும் எடுத்துக்கூடாது. நான் பார்த்துட்டேன். மற்ற சமுதாயத்துக்கு ஒரு பஸ் விட்டா அந்த நன்றி நினைச்சேன், ரோடு போட்டா நன்றி நினைச்சேன், குடிக்க தண்ணி கொடுத்தா நன்றி நினைச்சேன், உனக்கு வேலை கொடுத்தாவே நன்றி நினைக்கிறேன். அதை பார்த்துக்க. நான் இப்போ நீங்க இங்க இருக்க ஆள்லாம் நம்ம ஆளுங்க. நான் பொதுவாக மேடையிலே திட்டிருக்கேன், இப்பவும் சொல்றேன். அடுத்து வந்தாலும் வேலை வாய்ப்பு வாங்கி தரேன். ஆனா ஒரு திமுக இது உள்ள வரக்கூடாது.
எடப்பாடி வந்தாருன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். திமுக ஆட்சி வந்தது, துட்டு வாங்கிக்கின்னு என்ன பண்ணிருக்கான்? உயர்மின் கோபுரம் வைக்கிறான். போட முடியுமா? ஆத்துக்குள்ள போடலாமா?
ஆத்தாச்சான ஆத்தாச்சான ஆறு போயிடுச்சு.
நான் தான் சொல்லி வேற, நீ வேற நடுப்பு தட்டிடுற. நான் என்ன சொல்றேன், உயர்மின் கோபுரம் அமைக்கக்கூடாது. ஆத்துக்குள்ள எதுவுமே இருக்கக்கூடாது, கடையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம தொழில் பண்ண முடியும். ஆத்துல கழிவு விடுறோம், கழிவு விடுறான். எல்லா பத்திரிகையும் தினமலர்ல செய்தியா போட்டுட்டு இருக்கிறான். ஆத்துல கழிவு வருது. இப்போ ஒரு செய்தி போட்டான். நான் மேடையில பேசினேன்ல அந்த செய்தியை, எர்ணாவூர் அந்த சத்தியமூர்த்தி நகர்ல கடலூர்ல இருந்து கொண்டாந்து கழிவு விடுறான். எங்க இருக்கு?
அதான் உண்மை.
கடலூர்ல இருந்து கொண்டாந்து, அதுவும் பெட்ரோ கெமிக்கல் கழிவு. அந்த கழிவு பட்ட உடம்புக்கு தோல் உரியும். இது யார் அவன் தொழில் பண்றான்? மீன்காரன் தொழில் பண்றான். எல்லாம் நம்மளால தொழில் பண்றான். பட்டா உரியும். இதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாம் துட்டு வாங்கி விடுறாங்க. அவன் ஆளுக்கு ஒரு குவாட்டர் கொடுத்தா நம்மளால அவன் பின்னாடி போயிடும். இது எப்படி நாட்டுல விளங்கு? இது உண்மையில எனக்கு வருத்தமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், முதல்ல தனக்கு தான் குடும்பம் வாழ்றதுக்கு தனக்கு என்ன பிரச்சனை விட்டுட்டு இவனுக்கு அன்னைக்கு குவார்டர் வேணும், கட்டிங் வேணும், அவ்வளவுதான். இதை மட்டும் பண்ணா சரியா வருமா? அதெல்லாம் மறந்துடணும். நமக்கு லைஃப் வரணும். நீ நல்லா இருந்தா இன்னைக்கு நீ வேலைக்கு போனாலும் என்ன பண்றான்? பிள்ளைய டாக்டர் படிக்க வச்சிருக்கான், இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கான், பொண்ணுக்கு வீடு கொடுக்குறான், கட்டி கொடுத்தா வீடு கொடுக்குறான், வேலை கொடுக்குறான், அதை கொடுக்குறான், எல்லாம் பண்ணித்தரான். அதெல்லாம் யாருக்கிட்ட வந்து, யாரால வந்து? புரட்சி தலைவி அம்மாவால வந்து. இதை மறக்கலாமா? இதுக்கப்புறம் நான் திமுக போறேன். இப்போ போன பின்னாடி எவனா ஒருத்தன் வேலைக்கு வரான், கான்ட்ராக்ட் வேலைக்கு அடிச்சுக்கிறான். எவ்வளவு சம்பளம்? 10,000, 12,000, 15,000 சம்பளத்துக்கு. ஏன்னா 1.5 லட்சம் சம்பளம் எங்க? 10,000 12,000.
அது 5%.
நான் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். எர்ணாவூர் செட்டியார், சண்முக செட்டியார், அவருடைய பையன் 20,000 சம்பளம் வாங்குறான். NTPC. அவன் வேலைக்கு சேர்ந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா? 20 வருஷம். 20 வருஷமா 20,000 தான் அவனுக்கு. ஆனா பிகிரிகளை போகும்போது 20,000 பெருசா தெரிஞ்சது. அவனுக்கு பொண்டாட்டி போட்டு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி வந்து பிள்ளைகள் படிக்கும்போது போதுமா? போதும். நம்ம தெரியாம இந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு போயிட்டு அப்பதான் புரியுது. தப்பா சொல்றேன். இது நம்ம கட்சிக்காரக்குள்ள பேசுறோம், நான் பொதுமக்கள் மீட்டிங்கும் பேசுனேன், இன்னைக்கு சொல்றேன். இப்போ நீ கான்ட்ராக்ட் வேலைக்கு போறதுக்கு நம்மால் அடிச்சுக்கிறான். அப்போ எனக்கு வேலை தான் வேணும், எது இபி வேலை தான் வேணும்னு குரல் கொடுத்தோம்னா இந்த கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் லைன் நினைக்கிறான். எல்லாத்தையும் கணக்குல வச்சுக்க. நீங்க கரெக்டா நின்று ஓட்டு வாங்கி கொடுங்க, ஜெயிக்க வைங்க, AIADMK ஆட்சி வர வைங்க, எடப்பாடி முதலமைச்சராக்குங்க. உங்களுக்கு ஈபி வேலையை AIADMK சார்பாக புரியுதா? ஆனா தப்பான ஆளை மட்டும் வேலைக்கு போனான்னு காட்டுறாத. அந்நேரத்துக்கு என் மச்சான், என் மாமன், என் தம்பி இவரை உள்ள கொண்டா, இவரை கொண்டாந்து வச்சிடலாம், இவர் இல்லையா நம்ம ஊர் என் பங்காளி தான் கொண்டாடுறதுலாம் இல்லாம கரெக்டான ஆளை அடையாளம் காட்டுங்க. எல்லாரும் மீண்டும் திமுகன்னு இந்த ஊர்ல இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம். அவன் கட்சிக்கு வரணும்னா அவன் AIADMK சேரட்டும், அவன் 5 வருஷம் இருக்கட்டும், அடுத்த 5 வருஷம் முன்னாடி அவனுக்கு வேலைக்கு சரிதா? இதெல்லாம் நம்ம பண்ணித்தர போறோம். இதை திமுக காரன் இப்ப சொல்ல முடியுமா? முடியாது. 5 வருஷம் இருந்துட்டான். ஆயில வந்தா அவன் தான் துட்டு வாங்குறான்.
அது கட்டிங்க வரானே.
உயர்மின் கோபுரம் வந்தா அவன் தான் துட்டு வாங்குறான்.
கட்டி
அது கட்டிங் வாங்குறான். அதுக்கு துட்டு வாங்கிறான். கொடுக்குற துட்டை இவன் பங்கு போட்டு பிரிச்சுக்கிறான். கோரமண்டல்ல உயிரே சாகுற மாதிரி வந்து நான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னா 50 லட்சம் வேணான்ட்டு 20 லட்சம் வாங்குறேன். என்னடா அசிங்கமா இருக்கு.
அது அத்தியாவசியம்.
50 லட்சம் கொடுத்தா வேணாண்ணா, 20 லட்சம் கொடுத்தா வாங்கி பிரிக்கிறான்.
நான் ஊர்ல காசு வாங்கல, காசு வாங்கல.
நீ வாங்கல, ஊர்ல வாங்கிட்டான்ல.
நான் ஊர்ல வாங்கல, நான் வாங்கல.
இல்ல அதை விட நீ வாங்காதே சொல்லாதியா, ஊர் வாங்கிட்டான்ல.
ராமகிருஷ்ணர் காசு வரல.
சரியா பார்த்துக்கலாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எதுக்குன்னா கோரமண்டல் இஷ்யூல மட்டும் தரையில மட்டும் ஆயிருந்தா இந்த ஊரே இந்த இடம் மட்டும் 5 கிலோமீட்டர். அதுக்கப்புறமா அவன் பின்னாடி 10 பேர் போறான், அவன் வாழ்கன்றான், கொடி பிடிக்கிறானா. இப்படி ஆளுங்களை வச்சு என்னடா பண்ணுவாங்க? அதை பார்த்து உங்களை திட்டுன்னு நினைக்காத, உங்களை திட்டல, இந்த செய்தி வெளியே போகும். யாருக்கு வாங்கி சாப்பிட்டோம் பாரு, அவனுக்கும் போகும் செய்தி. இங்க என்ன நடக்குதுன்னு ஒரு ஆளை விட்டுருவா. ஏன்னா இங்கே குப்பம் வந்தால் திட்டுவாருன்னு தெரியும், அதுக்காக பண்றேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன், நீங்க எல்லாரும் களப்பணியை கரெக்டாக பண்ணுங்க. நம்ம ஜெயிப்போம், ஆட்சி போடுவோம், நம்ம சொல்றதை செய்வோம். இந்த AIADMK கோட்டையா நீங்க மீண்டும் மாத்துங்க. நன்றி, வணக்கம்.
மாத்தி காட்டணும்.
நம்ம பேசணுமே, இந்த செய்தி திமுக போகும்.
சுகாசம்.
அதை விட மோசம்.